இன்றைய மன்னா ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனம். ஏசாயா 48:17. இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நம்மை நடத்துகிற தேவன், நமக்கு போதித்து நடத்துகிற தேவன். எப்படிப்பட்டவைகளை போதிக்கிறாராம்? நமக்கு எது பிரயோஜனமாயிருக்கிறதோ அதை போதித்து நடத்துகிறாராம். நாம் ஒவ்வொருவருக்குமே கர்த்தருடைய வழி நடத்துதல் தேவையா இருக்கிறது. இந்த ஜூலை மாதத்துக்கு கூட கர்த்தர் இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்து நம்மளை நடத்த விரும்புகிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்த வல்லவர். வேதம் சொல்லுகிற கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். அவர் நடத்துகிற விதங்கள் அநேக விதங்களிலே நடத்துகிறார். அதுல ஒரு விதம் நமக்கு போதித்து நம்மளை நடத்துகிறாராம். நமக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துகிறாராம். நடக்க வேண்டியதை வழியை நமக்கு காட்டுவது மாத்திரமல்ல, நாம் நடக்க வேண்டிய வழி விதத்தை நமக்கு போதிக்கிறார். கர்த்தருடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நிலை நிற்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய ஆலோசனை சிறந்ததாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு போதிக்கிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த வழியில நாம் நடக்க வேண்டும், எப்படி முடிவு எடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் அவர் ஆலோசனை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பிரயோஜனமாயிருக்கிறதை போதித்து நடத்தும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய பலத்த கரம் உங்களை வழி நடத்தும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வழி நடத்துதல் எங்களுக்கு தேவை, உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை. எங்களுக்கு போதித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்தை கேட்கிற கிருபைகளை தாரும், அதுக்கு கீழ்ப்படுகிற கிருபைகளை தாரும், அதை ஏற்றுக்கொள்ளுகிற கிருபைகளை தாரும். ஆசீர்வாதம் உம்முடைய வல்லமையுள்ள புய வல்லமையுள்ள கரம் எங்களை வழி நடத்துவதாக. இயேசுவின் நன்மை செய்கிற கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும், கர்த்தர் வழி நடத்தும், கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய நன்மைகளினால் நீ நிரப்புவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.